Hi friends, இன்றைக்கி நம்ம திருப்பூரில் வந்துட்டு ரோபோட்டிக் பொருள் காட்சி போட்டிருக்காங்க. ஆமாம், இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு நிறையா இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் உள்ளார இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ட்ரன்ஸில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கழுகு வந்து செட்டிங் பண்ணியிருந்தாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராகவே இருந்தது. சரி ஒரு வழியாக உள்ளார போகலான்ட்டு என்ட்ரன்ஸ் கொடுத்தவங்க. இங்கே பாருங்கள், பார்க்குறதுக்கு அவ்வளோ பிரம்மாண்டமான செட்டு மாதிரி போட்டு வச்சுருந்தாங்க. சரி ஒரு வழியாக உள்ளார போகலான்ட்டு புலி பின்னாடி நின்றுட்டு சரிங்க பாருங்கள் உள்ளார போகலான்ட்டு ஒரு சிம்பிள் காமிச்சேன். உள்ளார என்ட்ரன்ஸ்குள்ளே போகலே அனிமல்ஸோட ஃபோட்டோஸ் எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா செட் பண்ணி வச்சுருந்தாங்க. எல்லாமே வந்துட்டு ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கான ரொம்பவே சூப்பரான ஒரு இடம். உங்கள் கிட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வந்தீங்கன்னா விரும்பி ஃபோட்டோ எடுத்துக்குவாங்க. உள்ளார போகிறதுக்கு இது மாதிரி குகை மாதிரி செட்டப் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஒரு வழியாக உள்ளார போனோனையும் நம்ம அனிமல்ஸோட செட்டப் எல்லாமே வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஒவ்வொன்றும் வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு ரியலிஸ்டிக்காக சூப்பராகவே செட்டு போட்டிருந்தாங்க. இங்கே பாருங்களேன், உங்கள் கிட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு போனீங்கன்னா ரொம்பவே விரும்பி பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு காட்டுக்குள்ளே நிற்கிற மாதிரி சின்ன சின்ன செட்டப்லாம் சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. இங்கே பாருங்கள், காண்டாமிருகம், அப்புறம் வந்து புலி, சிங்கம் அப்படின்னு நிறையா அனிமல்ஸ் வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டைனோசர்லாம் பார்க்குறதுக்கு ஒரிஜினலாகவே இருந்ததுங்க. நமக்கு தெரியும் இது பொம்மைன்னு, ஆனால் கிட்ஸ் எல்லாம் விட்டிங்கன்னா ஐயோ உண்மையான பொம்மைன்னு பார்த்துட்டு ரொம்பவே துள்ளி குதிப்பாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு ரொம்ப பெருசாக செட்டு போட்டிருந்தாங்க. இங்கே பாருங்கள், கிங்காங் நிற்கிற மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்துட்டு நெருப்பு டிராகன், அப்புறம் வந்துட்டு டிராகன்லேயே இன்னொரு டிராகன், அப்புறம் நிறையா விலங்குகள் சம்மந்தப்பட்ட எல்லா ரோபோட்டிக்கும் வந்துட்டு செட்டாக அவ்வளோ சூப்பராக போட்டிருந்தாங்க. இங்கே பாருங்களேன், நம்ம கேமராவில் பார்க்குறது உங்களுக்கு எப்படி தெரியும்னு தெரியல, ஆனால் நேரில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. எல்லாமே சவுண்ட் எஃபெக்டோடு பண்ணியிருந்தாங்க. நம்ம சவுண்ட் எஃபெக்டை வந்து எல்லாமே மியூட் பண்ணிட்டோம். ஏன்னா வந்துட்டு பாட்டு சவுண்ட் எஃபெக்ட்டு நிறையா போட்டுட்டு இருந்தாங்க. இல்லைனா லைவ் ரெக்கார்ட்லேயே நமக்கு வந்துட்டு வீடியோஸ் ஃபுல்லாகவே பண்ணியிருப்போம். அவ்வளோதானான்னு கேட்டிங்கன்னா இன்னொரு பக்கத்து வந்துட்டு இந்த மாதிரி ரோபோட்டிக்கான வேலைலாம் நடந்துகிட்ருக்குங்க. ஆமாம், ஓப்பன்னால வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா இது வந்துட்டு நாளைக்கு தான்ப்பா 12ஆம் தேதியிலேருந்து அந்த ரோபோட்டிக்லாம் சொன்னாங்க. ஆனால் இதே செட்டப்பில் தான் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு ரோபோட்டிக் அங்கே வரப்போகுது. அப்படியே ரோபோட்டிக்கை முடிச்சுட்டு வெளியே வந்தோன்னா ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு ரொம்ப சூப்பரான செட்லாம் வந்து போட்டிருந்தாங்க. அருவியிலேருந்து தண்ணி ஊற்றி அப்படியே ஒரு பாலத்துக்கு கீழே வர மாதிரியும், அப்புறம் வந்துட்டு இந்த மரம் செட்டப்பு எல்லாமே சூப்பராக போட்டிருந்தாங்க. கிட்ஸு ஃபேமிலியோடு போனீங்கன்னா அப்படியே ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறதுக்கு அழகான பார்ட்ஸுங்க. இங்கே பாருங்க, அவ்வளோ சூப்பராக பண்ணியிருந்தாங்க. மெயினாக இந்த பாலத்துக்கு கீழே இந்த தண்ணி இருக்கிறது தான். அதில் வந்துட்டு நிறையா மீனுலாம் கலர் கலராக விட்டுருந்தாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. இங்கே பாருங்களேன், ஒரிஜினல் செட்டப் மாதிரியே போட்டிருந்தாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது. இங்கே பாருங்க, சரி, ஒரு வழியாக உள்ளார போகலான்ட்டு கிளம்பியாச்சுங்க. ஏன் இதில் வந்துட்டு நான் full and full live record பண்ணலன்னா ஃபுல்லாக பாட்டு ஓடிட்டு இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்துட்டு லைவ் ரெக்கார்டு என்னால் பண்ண முடியல. சரி, வாய்ஸ் ஓவர் தான் பண்ணி ஆகணும். பாட்டு சவுண்டு போட்டால் காப்பிரைட் ப்ராப்ளம் வந்துருன்ட்டு வாய்ஸ் ஓவர் போட்டுட்ருக்கோம். இது எல்லாமே முடிச்சுட்டு வெளியே வந்தீங்கன்னா பாப்கார்ன் கடையும் பஞ்சு மிட்டாய் கடையும் வந்துட்டு உங்களுக்கு என்ட்ரன்ஸ்லேயே இருக்குங்க. இதான் வந்துட்டு ஓப்பன். இந்த இடத்துட்ட நீங்கள் பார்த்துட்டு நேராக நம்ம உள்ளார வந்தோன்னா உள்ளார நம்ம வீட்டுக்கு தேவையான பொருள், அது மட்டும் இல்லாமல் பெரியவங்களுக்கான வளையல், கண்ணாடி, சின்ன குழந்தைங்களுக்கு பொம்மை, அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட கடைங்க வந்து போட்டிருந்தாங்க. நீங்கள் இந்த எக்ஸிபிஷனுக்குள்ளார வந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளையுமே வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம கிட்ஸுக்கு தேவையான பர்ஸு, விளையாட்டு பொருள், அப்படி இப்படின்னு எல்லாமே அடுக்கி குமிச்சு வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்க, எல்லாமே பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. வீட்டுக்கு தேவையான ஜாடி எல்லாமே வச்சுருந்தாங்க. அங்கே பாருங்கள், ஒரு வழியாக இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே சைடில் வந்துட்டா நம்ம 19s கிட்ஸுக்கான ரொம்பவே ஸ்பெஷல் ஐட்டம் வந்து பார்த்திங்கன்னா இந்த 80s 90s மிட்டாய் கடையும் இங்கே போட்டிருந்தாங்க. எல்லாமே 20 ரூபா. அப்புறம் வீட்டுக்கு தேவையான சீரகம், புதினா, பூண்டு, அது இதுன்னு சின்ன சின்ன வீட்டு ஐட்டமாக போட்டிருந்தாங்க. அப்புறம் பேக்கு எல்லாமே போட்டிருந்தாங்க. அப்புறம் வந்துட்டு ஃபேமஸான மம்மி மசாலா வந்துட்டு ஒரு பாட்டியை வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்க. இதெல்லாம் தாண்டினதுக்கப்புறம் இங்கே வந்துட்டு கூலிங் கிளாஸ், அதாவது நம்ம கண்ணாடிலாம் போட்டுக்கோல, அதுக்கான தேவையான கடை இருந்தது. அப்புறம் கிளிப்பு கடை இப்படின்னு நிறையா சொல்லிக்கிட்டே போகலாங்க. கடைங்க வந்து நிறையா இருந்தது. நம்ம கிளிப்பு வந்து எடுத்தது ஒரு சில கிளிப்பு தாங்க எடுத்திருந்தோம். அப்புறம் வந்துட்டு கேரளா அல்வாலாம் வச்சுருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. இங்கே பாருங்க. அப்புறம் வந்துட்டு ஒரே அரிசியில் 3 பேர் எழுதி தர கடை. அப்புறம் வந்துட்டு இதில் வந்து நம்ம பால் கொடுப்பாங்க. இதில் கூட்டுத்தொகை எது வருதோ அந்த மேலே உள்ள பர்செல்லாம் நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கேற்ற மாதிரியே வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்துட்டு இந்த கிளாஸை அடித்தா இங்கே உள்ள பொம்மையில் நீங்கள் எல்லாத்தையுமே எடுத்துக்கலாங்க. 3 பாலில் வந்துட்டு இந்த 6 டம்ளர் அடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு தான் இந்த பரிசு எடுத்துக்கலாம். அப்புறம் வந்துட்டு நம்ம நேராக உள்ளார போனதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஊஞ்சல் வந்து போகலான்ட்டு போனாங்க. சரி, முடிஞ்சு எல்லாம் கீழே இறங்கிட்டு இருந்தாங்க. சரி ஓகேன்ட்டு அப்படிங்கிட்டு கீழே வந்தால் அப்புறம் வந்து ட்ராகன் ட்ரெயின் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் வந்து கிட்ஸு பெரியவங்க எல்லாருமே போகலாம். கிட்ஸோட பெரியவங்க சேர்த்து போனீங்கன்னா அவ்வளோ ஜாலியாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், ட்ராகன் ட்ரெயின் இருந்தது. அப்புறம் வந்துட்டு பெரிய ராட்சச ராட்டினங்க. இந்த தடவை வந்து டிசைனிங் சூப்பராகவே போட்டிருந்தாங்க ராட்டினத்தில். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. அது மட்டும் இல்லாமல் கிட்ஸ் விளையாடுறதுக்கு ராட்டினம், அப்புறம் பெரிய ராட்டினம் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. அப்புறம் பிரேக் டான்ஸு, ஊஞ்சல், சின்ன குழந்தைங்களுக்கான காரு, ஜம்பிங்கு அப்படின்னு நிறையா விஷயம் வந்துட்டு இந்த விளையாடுறதுக்கான எல்லாமே செட் பண்ணி வச்சுருக்காங்க. உங்கள் கிட்ஸ்லாம் கூப்பிட்டு போனீங்கன்னா அவ்வளோ ஒரு என்ஜாய் பண்ணுவாங்க. ஏன்னா கிட்ஸுக்கு தாங்க நிறையா ரைடு இருக்குது. பெரியவங்களுக்கு ஒரு மூணோ நாலோ தான் இருக்குது. இதெல்லாம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கிட்ஸுக்கான ரைடு தாங்க. எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருந்தது. இங்கே இருங்க, இதுக்குள்ளாரெலாம் உங்கள் குழந்தைங்கள உட்கார வச்சிட்டிங்கன்னா அப்படியே ஃப்ளைனில் பறக்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருக்குங்க. இது வந்து பிரேக் டான்ஸு, நம்ம பெரியவங்க போகிறதுக்கான பிரேக் டான்ஸுங்க. எல்லாமே அவ்வளோ சூப்பராக லைட்டிங் எல்லாமே அவ்வளோ பக்காவாக பண்ணியிருந்தாங்க. இங்கே இருங்களேன், இந்த தடவை வந்து இந்த ராட்டினத்துலையும் இந்த ஊஞ்சல்லையும் சூப்பரான டிஃப்ரெண்ட்டான டிசைனிங் கொடுத்து வெளியே இருந்து பார்த்தா அவ்வளோ சூப்பராக இருக்கிற மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்கள் கிட்ஸை எல்லாருமே கூட்டிகிட்டு போங்க. இது மட்டும் தானான்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்துட்டு பேய் வீடு, அப்புறம் வந்துட்டு 3D show, அப்புறம் வந்துட்டு என்ன என்ன வச்சுருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா மாய கண்ணாடி, அப்படி இப்படின்னு நிறையா வச்சுருக்காங்கங்க. இங்கே பாருங்க, பேய் வீடு, 3D show, மாய கண்ணாடி, அப்புறம் வந்துட்டு பால் கேம்னு எல்லாமே சின்ன குழந்தைங்க. நான் உள்ளார எல்லாத்துலேயுமே போய் பார்த்துட்டு வந்துட்டேன். எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்குது. கிட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு போனீங்கன்னா ரொம்பவே ஜாலி பண்ணுவாங்க. அதுலேயும் இந்த மாய கண்ணாடி தாங்க ரொம்ப சூப்பராக இருந்தது. டிசைன் டிசைனிங்காக கிளாஸ்லாம் வச்சுருந்தாங்க. இது வந்து கிட்ஸுக்கான பால் விளையாடுறதுங்க. இதெல்லாம் உங்கள் கிட்ஸ் எல்லாம் உள்ளார இறக்கி விட்டிங்கன்னா ரொம்பவே ஜாலியாக விளையாடுவாங்க. இதெல்லாம் உங்களுக்கு சொல்லி தெரியணும்னு தெரியல, நீங்களே ஆல்ரெடி இதெல்லாம் விளையாண்டுருப்பீங்க. இந்த எக்ஸிபிஷனில் இது எல்லாமே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விளையாட்டெல்லாம் விளையாண்டு முடித்ததுக்கப்புறம் நம்ம எப்போவும் சாப்பிட்ற மாதிரி டெல்லி அப்பளம் வந்துட்டு போட்டிருந்தாங்க. டெல்லி அப்பளம், ஊட்டி மிளகாய் பஜ்ஜி அப்படின்னு வந்துட்டு இங்கே போட்டிருந்தாங்க. அப்புறம் காலிஃப்ளவர் சில்லி எல்லாமே இங்கே கிடைக்கும். இங்கே வந்துட்டு நம்ம வாங்கிட்டு இந்த சேர்லாம் உக்காந்து பொறுமையாக சாப்பிட்டுக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்லலான்னா பானிபூரி எல்லாமே வந்து போட்டிருந்தாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த எக்ஸிபிஷன் எப்போ வரைக்கும் ஓப்பனில் இருக்க போகுதுன்னா பொங்கல் முடிஞ்சதுக்கு அப்புறம் தாங்க க்ளோஸ் பண்ண போகிறாங்க. நியூ இயர், கிறிஸ்மஸ் எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான ஒரு எக்ஸிபிஷனாக கொண்டு வந்திருக்காங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.